நல்லா டைட்டா இருக்குப்பா.
அதான் வைக்க சொன்னோம். அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வைக்க சொன்னோம்ல.
இவன் வேகமா ஓடுது போயிட்டேன்.
வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம கனவா வலையில் மீன் பிடிச்ச வீடியோ தான் பார்க்க போகிறோம். மீன், கனவா, அதோட நம்மளுக்கு சிங்கிரால் எல்லாமே இதில் கிடைக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து கனவாயும் வந்துச்சு, சிங்கிரால் வந்துச்சு. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வந்து இரவு ஒரு 4:30 மணிக்கு மேலே இந்த வலையை வந்து கடலில் நம்ம வந்து போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு 7 மணி ஆக போகுது. 7 மணி அளவில் இந்த வலையை வந்து நம்ம மேலே தூக்க போகிறோம். அதுக்காக நம்ம 4:30 ஒரு 5 மணிக்கு மேலே நம்ம நங்கூரத்தை போட்டு நம்ம படகு நிறுத்தியிருந்தோம். இப்போ நங்கூரத்தை கிளப்பிட்டு நம்ம இந்த வலையை எல்லாத்தையும் படகுக்குள்ளே இழுக்க போகிறோம். எப்படி நம்ம இந்த வலையை வாங்கி இந்த மீன் எல்லாத்தையும் நம்ம தூக்கணும்னு சொல்கிறத பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆமாம் அம்மா.
சாரி போங்க. அதான் நிக்கானே சாரி போங்கண்ணா. நானுக்கு சாரி போதான்.
ஆ.
இல்லம்மா ப்ரோ.
இல்லை இல்லை இல்லை.
வந்துட்டாங்க.
உள்ள திருப்புங்க, உள்ள திருப்புங்க. ஆமாம் ஆமாம். வீடியோ எடுத்துக்கிட்டா. ம், உடச்சிடு, பிரச்சனை இல்லை. இப்போ அப்புறம் வேளாத்துருக்கு, அப்படியே வேளாத்துரும்.
வீட்டுல தெரிஞ்சுல.
அதான் நம்ம உடுப்பு எடுத்துக்கிறீங்க. அதான்
அதான் அப்படியே எடுக்க விடுங்க விடுங்க, ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஏன் மச்சான் தெரியல
அப்புறம் தான் அதுக்கு ஓட்டி எடுக்க, அவ்வளோதான். பக்கத்துல பக்கத்துல வந்து எடுக்கிறாங்களா?
சார்.
மூஞ்சில அடிக்க முடியாது சலான்னு.
அட்டுதான் அப்படி இருக்கு.
நேரம்
அம்மா எனக்கு
வயிறு இன்னும் பீத்து பீத்துன்னு இருக்கு.
செல்லுக்கு நேரம் வைங்க.
காட்டணும் இல்லை, போட்டா காட்டணும். யாருன்னு கேட்டீங்க.
பேசுங்க.
பாறை பாறை ஏத்தான் பாறை பாறை. போட்டா அழிச்சிட்டேன்.
நினைச்சு கையெடுத்து.
சரி,
ம் போதுமையா, பாறை எடுத்து போடியா. Hi friends.
ம் 3 கிலோ அடக்கு மஸ்தப்பா, ஏற்றிடலாம்.
பிடிக்குமான்னு தெரியல. யாரு?
வேற போட்டோ காமிக்கிறேன், அது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் எப்படி சொல்ல?
நான் தெரியாது.
ஆனா உண்மை நினைச்சு கையெடுத்து
திருக்குடா அந்த கணவாயா திருக்கியாடா
கல்யாணம்
திருக்கு.
இப்பதான் தெரியும். ஏ பால் கட்டாய் வந்திருக்கு, இங்க பாருங்க.
வாங்க.
வாழு கட்டாயிருக்கு.
நான் மறிக்கிறா வாழை காமிங்க.
கட் பண்ற கட் பண்ற.
எடு எடு எடு.
ஒரு விஷயம் கேட்கணும். நன்றி திருக்க.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
இந்த இடத்த டைம் ஆகுது.
ம்
முன்னாகனே முன்னாகனே.
சுத்திட்டு கடி கிடக்கான்னு பாருடா. முறுக்கு ஏத்துறடா,
சும்மா பதறாம எடுங்க, யாரும் அடிக்க போக மாட்டாங்க.
ஏய், ரெண்டு சைடுமே சுத்தி இருக்கு.
முறுக்கு ஏத்துறடா.
காட்டு நடக்கா.
அதான் இதான் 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 இந்தா இருக்காரு.
ஒரு கண்ணி அடிக்க தான்.
எடு எடு எடு.
எடுக்கட்டும், என்ன இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம ரிவ்யூ ஆட்ட முடியும், அதையும் சொல்லணும்ல.
ஓய்.
ம் ஓடிட்டு இருக்கு.
தினேஷ் வாழ்க, தினேஷ் வாழ்க.
ஓ மனசுக்கு
ஆ வெட்டுங்க மச்சான். எவ்வளோவே பெய்யுது. கல் எடுத்துட வாத்திட்டு.
சோ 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 இல்ல, மீன் தூள் வர மாட்டேங்குது. ஒரு 20 கிலோ கணம் வந்தாலும் பிரச்சனை இல்லை.
அது ஒரு 7000 ரூபா தூக்கிட்டு போயிருல.
வர மாட்டேன்.
அரை கிலோ இருக்கு மச்சான்.
அரை கிலோவா?
கூடையா?
ஒன்னப்பு வரும்டா.
ஒன்றுப்பா. எப்படி மச்சான் ஒன்று வரும்?
800 வந்தா ஒன்னப்பு.
போகும்போது ஒன்று வரும்.
800 வந்தா ஒன்னப்பு.
இப்பயா
அம்மா 800 கூட வராது.
மச்சான் இது 800 வருமா?
தாராளமா 800 வரும்.
கண்டிப்பா 800 வரும்.
சிங்கி வெயிட்டா இருக்கு.
மச்சான் சொல்லிட்டாப்னா கரெக்டாக தான் இருக்கு.
800 வருங்க. ஒன்று போட்டா போதுங்க.
ஆ
நல்லா திங்க போய் பத்திரமா வாங்கியா வித்தாதான் காசு. ஆமா, அது வரை பேசக்கூடாது. திங்கி வித்தாதான் காசு. அது வரை அரை கிலோ,
அரை கிலோ
அது வரை கறியும் திங்கிற வாங்கிட்டே இருக்கணும்.
இன்னைக்கு கிரேவி வச்சிருமா சார்? வதக்குங்க மச்சான் உள்ள போய்.
அன்னைக்கு சொல்லிதான் இருந்தாங்க. ஆனா சொன்ன மாதிரியே
உள்ள எடுக்கவா
யார் யார்
சார்? மண்ணு விட வைக்கலா?
20 கிலோ கனவா.
சிங்கிரால நம்ம பாதுகாப்பாக வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் சிங்கிரால வந்து நம்ம படகுக்குள்ளே வச்சாச்சுப்போம். மண்ணை வச்சு நம்ம சிங்கிரால பாதுகாப்பாக வச்சோம்னா அது வாட்டில் இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க இருக்கும். நம்ம வந்து எப்படியுமே இன்றைக்கி ஒரு இரவு 7 மணிக்கெல்லாம் நம்ம வந்து கரையை திரும்பிடுவோம். அந்த டைம் வர அது வாட்டில் பாதுகாப்பாக இருக்கும். நம்ம வந்து அதை போய் விற்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சிங்கிராலை பொறுத்த மட்டும் நம்ம உயிரோடு கொடுக்குறவர் தான் அதுக்கு வந்து நம்மளுக்கு மதிப்பு வந்து கூட.
தூக்கி போட்டு வாப்பமா?
அந்த சிங்கிரால் செத்து போச்சுன்னா நமக்கு அது ரொம்ப விலை கம்மியாக எடுப்பாங்க. இப்போ நம்ம கனவா வலையை வாங்கி முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம்.
வீடியோ பண்ண
ஆ
எதுக்கு கட் பண்ணிருக்கல.
சேமியா பாறை என்ன?
ம்.
இன்னைக்கு முத முதல்ல வந்த மீன் தானே?
ஆமாம், ஃபஸ்ட்டாக வந்த மீன் இதான். இந்த பாறை வேற. கெல்லல் கனவா எடுங்க.
கனவா நம்மளுக்கு இன்னும் அடையாளமே தெரியாதே. கவரை வாங்கு, கவரை வாங்கிட்டு அப்படியே அள்ளி வைக்கணும், அள்ளி வை.
அவர் அங்கே கீழே இருக்காடே.
இல்லைண்ணா இருந்துச்சு.
அவரு
அங்க ஒரு கவர் இருக்கு, ஒரு கவர் இருக்கு அங்க.
இதுக்கு இதுக்குள்ள கிடக்கும்.
வேற கவர் இல்லையா? ஆ.
கால் எடுத்து வந்து
அல்ல அல்ல அல்ல.
இதுல ரெண்டு செட் நிக்கா, ஒத்த செட் நிக்கா.
கேமராமேன் ஆகிட்டு ரெண்டு செட்டு நிற்கிறேன். மண்டி மண்டி.
முள்ளி எவ்வளோ வந்தாலும் சரி, அவிச்சு எடுத்துருக்கு.
முள்ளியா?
வலை விட்டு 10 நாள் இருக்குமா இந்த வலை விட்டு?
மீன் மீன்.
கனவா எண்ணி போடுறா பைக்கில்.
இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து கனவா மீன்கள் எல்லாத்தையுமே இப்போ பார்த்தோம். இன்றைக்கி நம்மளுக்கு கனவாவளியில் கிடச்சது இவ்வளோ மீன்கள் வந்து இந்த கனவாயும் தான். இப்போ நம்ம எதுக்காண்டி இந்த கவரில் இந்த கணவாயை வைக்கணும்னா, இந்த கனவா மீன் எப்போவுமே மைய வெளியேற்றும். நம்ம வந்து மீன்களோட அந்த ஐஸ் பெட்டிக்குள்ள வைக்கிறதுனால இதை பாதுகாப்பாக நம்ம இந்த கவரில் வச்சோம்னா தான் அந்த மை வந்து அந்த கவருக்குள்ளேயே இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து பாதுகாப்பாக இப்படி வைக்கிறோம். இதோட வந்து மீன்களுக்கு ஐஸ் அடிச்சுட்டு நம்ம வந்து சங்கு வலையை பிடிக்க போகிறோம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்த மீன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.